மனிதர்களுக்கு இவ்வளவு நோய்களும், மனநோய்களாகட்டும் உடல் நோய்களாகட்டும், இது எல்லாமே அளவுக்கு அதிகமாக இருந்ததுக்கு உருவாகிட்டு இருக்கிறதுக்கு காரணம் பயணம் பண்ணாம ஒரு இடத்துல தேங்கினது தான் நான் சொல்றேன். எந்த ஊர்களுக்கு போனாலுமே நம்மளோட மரபு கட்டுமானம் கட்டுமானத்தின் படி வெளியில திண்ணை வச்சு வீடு கட்டுவாங்க. யாருக்கு? வெளியே வீட்டுல இருக்கிறவங்க வந்து அங்க தங்குறதுக்கா? இல்ல, வழிபோக்கர்கள் வந்து அங்க வந்து இருந்து தூங்குறதோ இல்லை வந்து அவங்க உட்கார்ந்து ஒரு குரல் கொடுத்தாங்க அப்படின்னா கூட ஒரு கருப்பட்டியோ தண்ணியோ கிடைக்கும் அவங்களுக்கு, மோரோ குடிக்கும்.
டிராவலர்ஸ் வந்துட்டு தங்கிட்டு போவாங்க. வழிபோக்கர்கள் தான் நம்ம இந்த காலத்து கிராமர்ல டிராவலர்ஸ்ன்னு சொல்றோம்.
ஆஹ் கரெக்ட்.
ஆ.
இப்போ ஒரு ஒரு ஆண் ஒரு பெண் காதலியை பார்க்கணும் அப்படின்னா கூட ரொம்ப நீண்ட தூரத்துக்கு பயணப்படணும்.
ம்.
பார்க்க முடியாம போன காதல்களும் நிறைய இருக்கு இல்லையா? நம்மளோட சங்ககால பாடல்களும் நிறைய நம்ம பார்த்துட்டோமான மனநோய்கள்ல நிறைய பேர் என்ன தொடர்பு கொள்றது உண்டு. இத்தனை வருஷம் நான் நான் மாத்திரையில இருக்கேன் சார், இதுல இருந்து வெளியில வர்றதுக்கு எனக்கு தீர்வு கிடைக்காதான்னு சொல்லிட்டு ராத்திரி பகலாக நான் ஏங்கிட்டு இருக்கேன். ஆஹ் தூக்கம் வர மாட்டேங்குது எனக்கு. நான் தூ ஒரு நாள் தூங்கிட்டேன்னா எனக்கு ரொம்ப நிம்மதியா போயிடும், கோடி புண்ணியமா போகுன்ற மாதிரிலாம் சொல்றாங்க. அவங்க எல்லாருக்கும் நான் எடுத்த உடனே சொல்ற ஒரே ஒரு விஷயம், உங்களுக்கு நேரமும் வாய்ப்பும் இருந்தது அப்படின்னா தயவு செஞ்சு ஒரு ஒரு வாரம் காணாம போங்க. நீங்க இது வரைக்கும் என்னென்ன மனிதர்களை பார்த்துட்டு இருந்தீங்களோ, என்னென்ன கட்டடங்களை பார்த்துட்டு இருந்தீங்களோ, எந்த சூழலை பார்த்துட்டு இருந்தீங்களோ, அதை அதை இல்லாம புதுசா ஒரு சூழலுக்கு போயிடுங்க அப்படின்ற மாதிரி நான் சொல்றேன். என்னோட கதர்கள் எல்லாத்தையும் உள்ளுக்குள்ள போட்டு அடக்கி வச்சுட்டு ஒரு இடத்துல உட்காந்துட்டு இருக்கும்போது எனக்கு வழிகாட்டினது பயணம் தான். அந்த தேக்கத்துல இருந்து நான் ஃப்ரீ ஃப்ளோ ஆனது பயணத்தில் தான்.
Listen to Life podcast by Sathish Vijaykumar.
So அந்த மாதிரி தேக்கமாக இருக்கக்கூடிய மக்கள், மனநோயாளிகளாக இருக்கக்கூடிய மக்கள், ஸோ உதாரணத்துக்கு சென்னையிலேயே இல்லை ஒரு கார்ப்பரேட் லைஃப்பில் வாழ்ந்துட்டு இருக்கவங்க, நான் ட்ராவல் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம்? அவங்க எந்த பவுண்டரிஸை எப்படி அந்த பவுண்டரிஸை பிரேக் பண்ணிவிட்டு அவங்க ட்ராவல் பண்ண ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன்?
மொதல் பவுண்டரி டூ மச் பிளானிங்.
ம்.
விளங்கவே விளங்காது.
இந்த பையன்.
மனசுக்கும் புத்திக்கும் வேறுபாடுகள் உண்டு.
ம். ம்.
மனசுக்கு பிடிச்சிருக்கு பிடிக்கல, அறிவுக்கு புத்திக்கு நல்லது கெட்டது, இந்த ரெண்டு இரு துருவங்கள் இருக்கு இல்லையா?
ம். ம்.
நம்ம அதிகமா மனசை பயன்படுத்துறது இல்லை அறிவு தான். அறிவை தான் அதிகமா வந்து நம்ம பயன்படுத்துறோம்.
ம்.
இந்த சமூகமே அறிவால தான் பில்ட் ஆயிருக்கு.
ம்.
இது நல்லது, இது கெட்டது, இதை இங்க இப்படி பேசாத, அப்படி அங்க பண்ணாத, இப்படிதான் நடக்கணும், இப்படிதான் ஓடணும், இப்படிதான் இது பண்ணணும், பப்ளிக் பிளேஸ்ல அப்படி பண்ணாத, அப்படி பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரம் விஷயம்.
ம்.
இப்போ ஒன்றும் இல்லை, சாதாரணமா கிராமத்து வாழ்க்கைக்கும் சிட்டி நகர வா வாழ்க்கைக்கும் சின்ன வேறுபாடு நம்ம சொல்லலாமே.
ம்.
கிராமத்துல இருக்கிற ஒருத்தர் திடீர்னு கடைக்கு போனோம் அப்படின்னா மேல ஒரு துண்டை போட்டுன்னு போயிடுறாரு.
ம்.
ஒரு வேஷ்டி மாதிரி ஏதாவது கட்டிடுற, லுங்கி மாதிரி ஏதாவது கட்டிட்டு இருக்கிறாரு அப்படின்னா துண்டை போட்டு போயிட்டு அப்பா அது கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துனே இருக்காரு. சிட்டியில அப்படி போறாங்களா?
போக மாட்டாங்க. ஏன்னா இங்க கௌரவம் அப்படின்ற ஒரு விஷயம் பெரிய விஷயமா இருக்கு, மரியாதை.
ம்.
நாளைக்கு நான் அந்த மாதிரி துண்டு போட்டு போனேன்னா இவனை நாளைக்கு அவனை என்னை வந்து எவனோ மதிக்க மாட்டான். அப்போ நான் ஒரு சட்டம் மாட்டிட்டு போக வேண்டி இருக்குது.
ம்.
அறிவு உள்ள வந்துருதா? நல்லது கெட்டது பாக்குதா? அறிவு உள்ள வந்துருதா?
ஒரு கட்டமைப்புக்குள்ள வந்துடுறாங்க.
கட்டமைப்புக்குள்ள வந்துருதா?
ம்.
இது சும்மா ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேன்.
ம். ம்.
பல விஷயங்கள் நீங்க உங்களோட வீட்டுல இருந்து ஆபீஸுக்கு போயிட்டு வர ரூட் இருக்குல்ல, எத்தனை ரூட் ரூட் இருந்துட முடியும்?
ம்.
மிஞ்சி போனா மிஞ்சி போனா ஒரு ரெண்டு ரூட்டு இல்ல மூணு ரூட்டு, கரெக்டா?
ம்.
கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷம் இடைவெளின்னு வச்சுக்கலாமே. ஒரு வருஷம் கிட்ட ஒரே ரூட்ல நீங்க டிராவல் பண்ணி டிராவல் பண்ணி டிராவல் பண்ணி டிராவல் பண்ணி வந்துட்டு இருக்கிறீங்க. ஒண்ணு அறிவு, அறிவு இறுகி போகுதா?
ம்.
மனசுக்கு பிடிக்கல. மனசை பொறுத்த வரைக்கும் புதுமை அப்படின்ற ஒரு விஷயம் அதுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த பயணத்துல எனக்கு அன்லாக் ஆன ஒரே ஒரு கீவேர்டு என்ன அப்படின்னா புதுமை.
ம்.
மனசுக்கு புதுமை வேணும். ஆறு ஓடிட்டு இருக்குது அப்படின்னா நீங்க கையை விட்டு எடுத்துட்டு எடுத்துட்டு இன்னொரு வாட்டி கையை விடுறீங்க அப்படின்னா அதே ஆறுல நீங்க கை விட முடியாது,
ம். ம். அது ஓடிட்டே இருக்கும்.
வேற மாதிரி போச்சா?
ம்.
ஏன்னா முன்னாடி விட்டு ஆறு எங்கேயோ போயிடுச்சு, அந்த தண்ணி எங்கேயோ போயிடுச்சு.
ஆமா.
அந்த மாதிரி தான் நம்மளோட வாழ்க்கையும் இருக்கணும், நம்மளோட மனமுமே அதே அதே கான்செப்ட் தான்.
ம். ம்.
அப்போ அந்த மனசை போட்டு ஒரு இடத்துல இறுக்கிட்டு அறிவு கருத்துக்கள்லயே ஒரே ரூட்ல டிராவல் பண்ணிட்டு வர்றது, வீட்டுல வந்து ஒரே முகங்களையே பார்த்துட்டு இருக்கிறது, நாலு செவத்துக்குள்ள நம்ம வீடு எப்படி இருக்குமோ அந்த அந்த செவத்துக்குள்ளேயே பார்த்துட்டு இருக்கிறது, ஆஃபீஸுக்கு போயிட்டு நாலு செவத்துக்குள்ள அப்படியே பார்த்துட்டு இருக்கிறது, அதே ஐடி கார்டு, அதே பஞ்சிங்கு, அதே இது பண்ணி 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 ஐயோயோன்ற மாதிரி ஆயிடுது.
ம். ம். ம்.
இதோட இதை இதை விட்டு விலகணுன்றதுக்காக தான் ஒரு சில நபர்கள் போதைக்குள்ள இறங்குறாங்க.
ரியாலிட்டிலேருந்து எஸ்கேப் ஆகிறதுக்கு அது ஒரு டூல் மாதிரி அதை யூஸ் பண்ணிக்கிறாங்க.
ரியாலிட்டி எஸ்கேப் பண்றதுக்காக டூல் மாதிரி யூஸ் பண்ணிக்கிறாங்க. பொய்யான தற்காலிகமான தீர்வு கிடைக்கும் அப்படின்ற ஒரு குருட்டு நம்பிக்கையில தயவு இறங்கிடுறாங்க.
ம். ம். ஆனால் அது ரியாலிட்டி கிடையாது.
ஆமா, இந்த இப்போ இந்த போதை விஷயத்தை பத்தி கூட ஒரு ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு முன்னாடி ஒரு கட்டுரை ஒன்று எழுதியிருக்கேன் நான் டெலிகிராம்ல.
ம். ஓ.
அதை படிச்சா தெளிவா புரிஞ்சிடும் எதனால வந்து இவங்க டைவர்ட் ஆகுறாங்க, இவங்களோட பிரச்சனை இது இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
ஓ, யாராச்சும் ஒருத்தர் குடிச்சிட்டு இருக்கிறாரு அப்படின்னா குடிகாரன்னு சொல்லிட்டு ஈஸியா சொல்லிடுவாங்க.
ஆமாம்.
ஆக்சுவலா உண்மையே ஒரு ஒரு பிரச்சனை என்னன்னா உணர்ச்சிகள் தேங்கி போய் அவரோட ஆழ்மனசுல உட்காந்துட்டு இருக்குது.
ம்.
அதோட விளைவா அதை மறக்கடிக்கணுன்றதுக்காக ஒரு தவறான வழியை தேர்ந்தெடுக்கிறது அதுதான் போதையா இருக்கு. அதுவுமே இல்லை அப்படின்னா செத்து போயிடுவாரு அவரு.
ஆமாம்.
அதுவுமே இல்லைன்னா ரொம்ப மோசமா ஆயிடும். அது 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 இல்லாம ஒழிக்கவும் முடியாது, ரைட்டுங்களா? அப்போ அந்த வகையில ஒரு சிலர் பயணம் பண்றதுக்காக கிளம்புறாங்க, டிராவல் பண்ணணுன்றது கிளம்புறாங்க.
ம்.
இப்போ இந்த வீடியோ யார் பார்த்துட்டு இருந்தாலுமே டிராவல்னு சொன்ன அடுத்த செகண்ட் அவர் ஒரு வேலை இப்போ ஆண்களா இருக்கிறாங்க இல்லை பெண்களா கூட இருக்கலாமே, டிராவல் அப்படின்னு அடுத்த செகண்ட் என்ன மைண்டுக்கு வருது?
பைக்.
பைக்
ம், ஆப்வியஸ்லி பைக் தான்.
பைக்கு கரெக்டா?
ம், ஆமாம்.
அப்போ பைக்கில் தான் நம்ம பயணம் பண்ணணும். அதுவும் என்ன பைக்கு?
ம்.
ஹீரோ ஹோண்டாவா?
புல்லட். <laughs>
அப்போ கொஞ்சம் ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு வண்டி வேணும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்குறாங்க, சரியா?
ஆமாம். ம்.
அப்போ அந்த வண்டி இல்லை அப்படின்னும் போது அது ஒரு பேரியர் ஆகுதா?
ஆமாம்.
என்கிட்ட வண்டி இல்லை,
இதெல்லாம் இருந்தால் தான் நான் ட்ராவல் பண்ணுவேன்னா உன்னால் கடைசி வரையும் ட்ராவல் பண்ண முடியாது. ம்.
பண்ண முடியாது. ம், ரைட்டா? பைக் வந்துருச்சு, ட்ராவல் கியர்ஸ் வாங்கணும் நான் சேஃப்டி பர்பஸ்க்காக, ஓகேவா?
ம்.
இந்த சூட்டு அதெல்லாம் அதுவே ஒரு பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் ரூபா கிட்ட வருதுன்னு வச்சுக்கோங்க.
ம்.
சூட்லாம் நல்ல தரமான சூட்டு, பூட்ஸு இதெல்லாமே எல்லாம் இது பண்ணி ஹெல்மெட்டு, அந்த ஹெல்மெட் உள்ள ஒரு கேமரா வேறு.
ம். ம்.
கேமரா கேமராவை பற்றி நம்ம பேசணும் ட்ராவல் டைமில்,
போயிட்டு வர ட்ரிப்பே அஞ்சாயிரம் தான். ஆனால் வாங்குற சூட்டு பதினஞ்சாயிரம்.
கரெக்ட் ரைட்டுங்களா?
<laughs> ம்.
ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் இதெல்லாம் ஒரு பேரியர்.
ம்.
அப்புறம் பணம், நம்ம எங்கே போய் ஹோட்டல் ஸ்டே பண்ண போகிறோமா, இல்லை அங்கே போய் என்ன மாதிரி ஃபுட்டு இது பண்ண போகிறோம்?
ம்.
நிறைய கும்பல் குடிக்கிறதுக்காகவே போகிறாங்க, வெறும் லிக்கருக்காகவே போகிறாங்க.
ஆமாம்.
போகிறோம் குடிக்கிறோம், இந்த ஒரு காமெடியில் வர மாதிரி போகிறோம் குடிக்கிறோம் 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 வீட்டுக்கு வீட்டுக்கு அப்புறம் போகிறது தெரிஞ்சது திருப்பி வந்துடுறோம்.
ரிப்பீட்டு. <laughs> ம்.
தப்பு அதெல்லாம். அதெல்லாம் வந்து சும்மா. அதுக்கு நீங்கள் இங்கேயே குடிச்சிட்டு போயிடலாமே, இங்கே வந்து கொடைக்கானல் மாதிரியான ஒரு எஃபெக்டை பண்ணிட்டு இது பண்ணிட்டு போயிடலாமே.
ம்.
உண்மையான பயணம் இதெல்லாம் கிடையவே கிடையாது. இந்த இந்த பயணம் ஒரு காலமும் உங்களுக்கு வந்து உதவ உதவ போகிறது கிடையாது.
ம்.
இப்போ பயணம் எப்படி இருக்கணும் அப்படின்னா, நம்மகிட்ட என்ன இருக்குதோ அதை வச்சு நம்ம பயணம் பண்ணணும் ஒன்று.
ம்.
ரெண்டாவது விஷயம், அது அன்பிளான்டு பயணமாக இருக்கணும்.
ம்.
ரொம்ப திட்டம் தீட்டாத பயணமாக இருக்கணும்.
ம்.
மேலோட்டமான திட்டம் தான் தீட்டிருக்கணும். அதாவது நான் எப்படி பயணம் பண்ணுறதை நான் சொல்லிடுறேன், ஒரு ஐடியா கிடைச்சிடும், சரிங்களா?
ம்.
ஏதோ ஒரு டெஸ்டினேஷன் வச்சிருவேன் நான், ஓகேங்களா?
ம்.
அந்த அந்த டெஸ்டினேஷனுக்கு எப்படி போகிறோம் அப்படின்றத பற்றி கவலை இல்லை, ஏதோ ஒன்று சூஸ் பண்ணிக்கோங்க. நிறைய பேருக்கு அன்ரிசர்வ்டு போகிறதுக்கே பயமாக இருக்குது.
ஆமாம்.
அன்ரிசர்வ்டில் பயணம் பண்ணலாம்.
ஆமாம்.
ஒரு இடத்துக்கு த்ரூவாக ஒரே பஸ்ஸில் த்ரூவாக ஒரே ட்ரெயினில் போய் இறங்கிடலாம். அப்பா சேஃப்டி அப்பா அப்படின்ற சேஃப்டி நல்லது கெட்டது இதெல்லாம் பார்க்குறது அறிவு.
ஆமாம்.
ஆனால் மனசு என்ன பண்ணும் அப்படின்னா புதுமையை தேடும். இது புதுசாக ட்ரை பண்ணலாமே, அது புதுசாக ட்ரை பண்ணலாமே அப்படின்ற மாதிரி இது தேடும்.
ம்.
அந்த மாதிரி ஒரே டிரான்ஸ்போர்ட்டேஷன் எடுக்காம ஒரு நாலு பஸ்ஸை மாறி போவாங்க. என்ன ஆயிடுச்சு இப்போ? பயணம் பண்றதே மனசு மனசை விரிக்கிறதுக்காக தான் அப்படின்றத நம்ம சொல்றோம் இல்லையா?
ம்.
மனசு குறுகி போய் கிடக்குது, அந்த மனசை விரிக்கிறதுக்காக புதுமை புதுமையான விஷயங்களை பார்க்கறதுக்காக பயணம் பண்ணணும்னு நம்ம சொல்றோம். ஒரு ட்ரெயின்ல ஏறுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இங்கிருந்து ராமேஸ்வரம் வரைக்கும் போறீங்கன்னா ஒரே மூஞ்சிகளை தானே பார்ப்பீங்க அந்த ட்ரெயின்ல.
ஆமாம்.
மிஞ்சி போனான்னு ஒரு சில ஒரு சில சீட்ல ஆளுங்க மாறுவாங்க.
ம்.
இதுவே இந்த ராமேஸ்வரம் போறதுக்கு ஒரு ரெண்டு மூணு டிரான்ஸ்போர்ட் எடுத்து பாருங்க, எவ்வளவு மனிதர்கள் உங்களால் சந்திக்க முடியும், எத்தனை பேர் கிட்ட உங்களால பேச முடியும்.
ம்.
லாரியில் டிக்கெட் போங்க.
ம்.
இப்போ இந்த விஷயத்தெல்லாம் பேசும்போது அறிவு அறிவு கருத்து அவங்க உள்ளுக்குள்ள இருந்து ப்ராசஸ் பண்ணோம். சேஃப்டி சேஃப்டி ரைட்டா? இங்கே நான் அந்த இருபது நாள் பயணம் பண்ணிட்டு வந்தேன்னு சொல்லி சொன்னேன் இல்லைங்களா? எல்லாருமே என்கிட்ட கேள்வி கேட்ட கேட்ட கேள்வி என்னன்னா, இது ஆக்சுவலாக டிஸ்க்ளைமர் தான், இது நான் சொல்லி தான் நான் சொல்கிறேன்.
ம்.
ஏடா பொண்ணை வச்சு ட்ராவல் பண்ணிட்டு இருக்கிறியே, பொண்ணை கூட்டிட்டு ட்ராவல் பண்ணிட்டு இருக்கிறியே, பொண்ணு கிடக்க ஒன்று ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது?
ஒண்ணு கிடக்க ஒண்ணா அப்படின்னா கேட்குறேன் நான் அப்பதான்.
ம்.
எப்போ பதினெட்டாவது நாள் இந்த கான்வர்சேஷன் நடக்குது ஒருத்தர்கிட்ட.
ம்.
ஒண்ணு கிடக்க ஒண்ணுன்னா அது வரைக்கும் நான் யோசிக்கவே இல்லை அந்த விஷயத்த, சுத்தமா யோசிக்கவே இல்லை.
ம்.
என்னோட விஷயம் என்னன்னா புதுமையான விஷயங்களை நான் நான் பார்க்கணும். நான் எங்க போனாலும் நான் பத்திரமா தான் இருப்பேன், எனக்கு சேஃப்டியா தான் இருக்கும்.
ம்.
எனக்கு வந்து ஏதோ ஒரு இயற்கை வந்து எனக்கு என்னை காப்பாற்றி கொண்டு போயிட்டே தான் இருக்கும். எங்க போனாலும் பூமி தான் இருக்குது, எங்க போனாலும் வானம் தான் இருக்குது, அந்த பஞ்சபூதங்களை என்னை காப்பாத்திட்டே இருக்குது அப்படின்றது எனக்கு எனக்கு ஒரு இது, ரைட்டுங்களா?
ம். ம்.
அது யார் யாருக்கு இஷ்ட தெய்வம் ஏதாவது இருக்குது அப்படின்னா இருக்கட்டும், ரைட்டா? அப்போ அந்த வகையில அவங்க கே கேட்ட கேள்வி இருக்கு இல்லையா, அந்த கேள்வி எனக்குள்ள எக்கச்சக்கமான தாட்ஸ். ஆமா இல்ல, நடந்திருக்கலாமே, என்ன வேணாலும் நடந்திருக்கலாமே, எவ்வளோ அன் அன்டைம்ல நைட் டைம்ல தான் வந்து வண்டி ஓட்டிட்டு போயிருக்கோம், என்ன வேணாலும் நடந்திருக்கலாமே.
ம். ம்.
அப்போ இந்த சேஃப்டி எல்லாத்தையும் இது பண்ணிட்டு ஒரு ஆழமான ஒரு நம்பிக்கை நமக்கு நமக்குள்ள வேணும். எங்க போனாலும் இறை அருள் நம்மகிட்ட இருக்கும், பிரபஞ்ச அருள் நம்மகிட்ட இருக்கும் அப்படின்ற ஒரு ஆழமான வேண்டுதலோட நம்ம வந்து பயணம் பண்ணணும். பயணம் பண்றதே நம்ம பாடம் கத்துக்கிறதுக்கு தான், கல்வி கத்துக்கிறதுக்கு தான். அதே மாதிரி ரிசர்வ்டாக போயிட்டு ரிசர்வ்டாக வர்றது கிடையாது. நிறைய மனிதர்கள்கிட்ட பேசணும், புது மனிதர்கள், புது இயற்கை சூழல், புது பாதைகள், புது புது பயணங்கள், புது புது டிரான்ஸ்போர்ட்டேஷன்ஸ், இந்த மாதிரி புதுசு புதுசாக நிறைய விஷயங்களை பார்க்க பார்க்க மனசு விரிவடையுது.
ம்.
எவ் ஒருத்தருக்கு எவ்வளோ பெரிய மனநோயா இருந்தாலும் சரி, ஒரு பத்து நாள் அவர் பயணம் பண்ணிட்டு வந்துட்டார் அப்படின்னா கண்டிப்பா அந்த பதினோராவது நாள் அவருக்கு அந்த மனநோய் இருக்காது. அந்த பத்து நாள் பயணத்துல அந்த மனநோயை உடச்சி தூர வீசியிருப்பார். அதனால பயணம் அப்படின்றது ரொம்ப எளிமையான ஒன்றா இருக்கணும். அங்கே நீங்கள் அந்த டெஸ்டினேஷன் போய் ரீச் ஆகிட்டீங்க அப்படின்னா மறுநாள் காலையில தான் நான் முடிவு பண்ணுவேன் அடுத்து எங்கே போகிறதுன்னு சொல்லிட்டு.
ம்.
அப்படி முடிவாயிருந்தது தான் இருபது நாள் போச்சு. நான் இருபது நாள் கனெக்ட் பண்ணி நான் போகல.
சும்மா ட்ராவல் பண்ணிட்டுன்னு போயிருக்கீங்க.
ஒரு இடத்துக்கு போய் அதை கம்ப்ளீட்டாக முடிச்சுட்டு வீட்டுக்கு வரணும் அப்படின்றது தான் வந்து ஒருத்தர் ஒரு நபரை மீட் பண்ணிட்டு வீட்டுக்கு வரணும் அப்படின்றது தான் குறிக்கோள் ஒரு ஊருக்கு போய்.
ம்.
ஆனால் அந்த நபரையா நாங்கள் சந்திக்கல. ஒருவேளை அந்த நபரை நான் சந்திச்சிருந்தேன்னா வீட்டுக்கு வந்துட்டு இருப்போம் போல.
ம். ம்.
அந்த நபரை அன்னைக்கு சந்திக்கலன்றதுனால அந்த பயணம் என்னை இன்னும் டிரைவ் பண்ணி கொண்டு போச்சு. அங்கேருந்து ஆரம்பிச்சது தான் பயணம். அப்படியே அங்கே அடுத்த நாள் காலையில் எங்கே, அடுத்த நாள் காலையில் எங்கே, அடுத்த நாள் காலையில் எங்கே, அந்த கியூரியாசிட்டி இருக்கு இல்லையா, அந்த கியூரியாசிட்டி குழந்தைகிட்ட நம்மளால பார்க்க முடியும்.
ம்.
அடுத்து என்ன, அடுத்து என்ன. இன்னும் இல்லை, நாளைக்கு நம்மளுக்கு டூர் கூட்டு போக போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், குயின்ஸ்லாண்டு கூட்டு போ கூட்டு போக போறாங்க அப்படின்னா நைட் முன்னாடி நாள் நமக்கு தூக்கம் வருமா?
ம். ஆமாம், அதே யோசிச்சுட்டே இருப்போம். ம்.
ஸ்கூலுக்கு போகும் போகும்போது ஆறு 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 மணிக்கு எந்திரிக்க சொல்றாங்க அப்படின்னா ஏழு மணிக்கு தான் எந்திரிப்போம். அவசர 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 அவசரமா நம்ம கிளம்புவோம். ஆனா அன்னைக்கு டூர் கூட்டு போகும்போது காலையில் நாலரை மணி அஞ்சு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு உட்காந்துருவோம் தானே. எப்படி? கியூரியாசிட்டி. அந்த குழந்தைகிட்ட இருக்கக்கூடிய கியூரியாசிட்டி நமக்கு மறைஞ்சு போகுது. இவ்வளவுதான் வாழ்க்கைன்ற மாதிரி நம்ம வந்து ட்ரிம் ஆயிடுறோம். அறிவு கருத்து அதிகமாயிடுது. கியூரியாசிட்டியை தூண்டுறது மனம். மனசுக்கு கியூரியாசிட்டி தான் தீனி.
அப்போ அந்த கியூரியாசிட்டி இருக்குல்ல, அந்த கியூரியாசிட்டி தான் இருபது நாள் இவ்வளவு தூரத்துக்கு பயணம் கற்றுக்கணும். இதுதான் இதுதாங்க கல்வி.
ம்.
குழந்தைங்க இப்படிதான் கல்வி கற்றுக்கணும். அந்த கியூரியாசிட்டி இருக்குல்ல, இதை பத்தி நான் தெரிஞ்சுக்கணும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குல்ல, அதுதான் கல்வி. ச்சே, இன்னைக்கு என்ன இந்த ஹோம்ஒர்க் வேற செய்யல, மேக்ஸ் மிஸ் வேற அடிக்க போறாங்க, இது கல்வி இல்லை, இது அறிவு. அறிவுல இறுகி போன நிலை, மனசு இறுகி போன நிலை, இது வந்து நோய்களுக்கு தான் வழி வழிவகுக்கும். அப்போ போக்கற்ற பயணம் வந்து நம்ம செய்யணும் எல்லாருமே. அட்லீஸ்ட் ஆறு மாசத்துக்கு ஒரு வாட்டியாச்சும் பயணம் பண்ணணும். உங்களால ரொம்ப நீண்ட பயணம் செய்ய முடியலனாலும் பரவாயில்ல, தனியா ஒரு பயணம் பண்ணிட்டு வாங்க. ஒரு தனியா ஒரு நீண்ட ரயில் பயணம் பண்ணிட்டு வாங்க. ஒரு தனியா இங்க இருந்து ஒரு பீச்சுக்காச்சும் போயிட்டு வாங்க, பக்கத்துல போயிட்டு வாங்க. இல்ல பக்கத்துல இருக்கக்கூடிய இப்ப இங்க இங்க இருந்து திருத்தணி இருக்கு, கொஞ்சம் கொஞ்சம் திருத்தணி வரைக்கும் போயிட்டு வாங்களேன். தனியா டிராவல் பண்ண ஆரம்பிங்க. இதுல இன்னொரு விஷயம் நான் அனலைஸ் பண்ண விஷயம் என்ன அப்படின்னா, நீங்க தனிமையில டிராவல் பண்ணும்போது நீங்க யாருன்றத அந்த பயணம் உங்களுக்கு காட்டிடும். செட்டு சேராதீங்க.
ஆமாம்,
யாராச்சும் கூட வேணும் கூட வேணும்,
வந்தால் தான் நான் போவேன்னா நீ ட்ராவலே பண்ண முடியாது.
கடைசி வரைக்கும் டிராவல் ஸ்டார்ட்டே ஆகாது. நீங்க அவங்க உங்களுக்குள்ளேயே தானே கான்வர்சேஷன் பண்ணிட்டு போவீங்க, உங்களோட கருத்துக்கள் மட்டும் தானே இருக்கும்.
இதெல்லாம் தாண்டி ஏன் வந்து அவன் பயணப்படாமல் இருக்காங்கன்னா, முதல் விஷயமா அவன் வீட்டில் வளர்ப்பு, இங்கே போகாத, தனியாக போகாத அப்படின்னு ஒரு பயத்தை ஏற்படுத்துது.
ஆமா,
அதெல்லாம் பிரேக் பண்ணி ஒருத்தன் போக வேண்டியதாக இருக்குது இல்லை?
கரெக்ட். ரிஸ்க் எடுக்க வேண்டியதான் இருக்கு.
ம் ஆமாம், ரிஸ்க்கு தான்.
பயணம் ரிஸ்க் தான். நம்ம வாழ்க்கை வாழ்வா சாவாக நடுவில் தானே போயிட்டு இருக்குது.
ம் ஆமாம்.
தப்புனா தவறுனா முடிஞ்சு போயிட்டு தானே போயிட்டு இருக்குது.
ம்
பயணமும் அப்படிதான் இருக்கும். அதுதான் வாழ்க்கையை சொல்லிக் கொடுக்கும். அதாவது அதுதான் வாழ்க்கையை சொல்லிக் கொடுக்கும், வேற எதுவுமே வாழ்க்கையை சொல்லிக் கொடுக்காது. நீங்க நீங்க பாட புத்தகத்துல உட்காந்து பல விஷயங்கள் நீங்க பொட்டி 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 பார்க்கலாம். ஆனா நீங்க நூறு புத்தகத்தை படிக்கிறதை விட ஒரு நீண்ட நெடிய பயணம் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா பயங்கரமான அனுபவம் உங்களுக்கு கிடைக்கும்.
புத்தகத்தை விட்டு வெளியே வரணும், அதுதான் நம்ம ரியல் பயணம். அதுதான் ரியாலிட்டிக்குள்ளே ட்ராவல் பண்ண வேண்டிய விஷயங்களா இருக்கு.
கரெக்ட். சும்மா மொபைல் ஃபோன்லேயே மட்டுமே, புத்தகங்கள்ல மட்டுமே பயணம் இல்லை, வாழ்க்கை இல்லை. பயணத்துல தான் வாழ்க்கை இருக்கு. நீங்க எந்த அளவுக்கு பயணம் பண்றீங்களோ அந்த அளவுக்கு மன நோய்கள்ல இருந்து உங்களால விடு விடுபட்டுற முடியும், உடல் நோய்கள்ல இருந்து விடுபட்டுற முடியும். இதுக்கு சைக்காலஜிக்கலா நம்ம நிறைய ஸ்ட்ரக்சர்ஸ் நம்ம காட்டுறோம். சப்கான்சியஸ் மைண்ட் எப்படி வேலை செய்யுது, எப்படி வந்து உணர்ச்சிகள் எப்படி செயல்படுது, மனம்னா என்ன, அறிவுனா என்ன, இது ரெண்டும் ரெண்டும் இணைஞ்சா என்ன நடக்குது, இது ரெண்டும் இணையில மிஸ்மேட்ச் ஆச்சு அப்படின்னா என்ன நடக்குது, இது எல்லாத்தையும் கோர் சப்ஜெக்டா நம்ம புரிஞ்சுக்கும் போது இதெல்லாம் டாட்ஸ் கனெக்ட் ஆகிடும்.
ம் ம்
இந்த வீடியோ வந்து யாராச்சும் பாக்குறாங்க அப்படின்னா நம்மளோட வகுப்புகளை அட்டன் பண்ணி அந்த அந்த கான்செப்டை, மனசை பத்தின கான்செப்டை புரிஞ்சுக்கிட்டு பாக்குறாங்க அப்படின்னா எல்லா டாட்ஸ் கனெக்ட் ஆகிடும்.
ம் ம் ம்.
சரிங்களா? அப்போ பயணம் ஏன் பண்ணணுன்ற ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம்.
இப்போ நீங்கள் எங்கே தங்கிட்டு இருக்கீங்க பிரகாஷ்னா? உங்களோட நிறைய வியூவர்ஸாக இருக்கட்டும், உங்ககிட்ட அந்த ட்ரீட்மெண்ட் எடுக்கிறவங்களா இருக்கட்டும், யூடியூப்பில் உங்களை பார்வைகளை பார்த்து ஐ மீன் யூடியூப்பில் உங்களோட வீடியோவில் பார்த்து நிறைய ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆன நிறைய பேர் இருக்காங்க. அவங்க நிறைய பேர் கே ரீசனாக உங்களுக்கு கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் சொன்னீங்க. இப்போ நீங்கள் எங்கே இருக்கீங்க, என்ன பண்ணுறீங்க, எந்த ஊரில் இருக்கீங்க, அதெல்லாம் சொன்னீங்கன்னா அவங்க தெரிஞ்சுப்பாங்க.
எனக்கு எனக்கு என்னன்னா, நான் வாழ்கிற இடம் வந்து நல்ல காற்றும் நல்ல தண்ணியும் இருக்கணும், நல்ல உணவும் இருக்கணும் அப்படின்றது.
ம். ம்.
அதாவது வாழ்க்கைக்காக எதை வேணாலும் தியாகம் பண்ணலாம், ஆனால் எதுக்காகவும் வாழ்க்கையை தியாகம் பண்ணக்கூடாது அப்படின்றது என்னோட ஃபார்முலா.
ம். ம். ம்.
ரெண்டாவது ஃபார்முலா, மனசுக்கு பிடிச்ச விஷயங்களுக்காக எதை வேணாலும் தியாகம் பண்ணலாம், ஆனால் எதுக்காகவும் மனசுக்கு பிடிச்ச விஷயங்களை தியாகம் பண்ணக்கூடாது அப்படின்றது இந்த ரெண்டு ஃபார்முலா வந்து என் வாழ்க்கைக்கான ஃபார்முலா, ரைட்டுங்களா?
ம். ம்.
அந்த வகையில் நான் பிறந்து வளர்ந்தது எல்லாமே சென்னையாக இருந்தாலும், சென்னை ஆவடி அப்படின்ற ஒரு லொக்கேஷனாக இருந்தாலும், இங்கே காற்றோட தன்மையும் நீரோட தன்மையும் ஒட்டு மொத்தமாக செதஞ்சிருக்குது அப்படின்றத நான் பார்த்தேன்.
ம். ம்.
மனிதர்களும் செதஞ்சிருக்கிறாங்கன்றதை நான் பார்த்தேன்.
ம்.
எல்லாமே சிதைவு அப்படின்ற ஒரு நிலையில இருக்குது. இயற்கையை தேடி இயற்கையோடு இணைந்து வாழணும் அப்படின்ற ஒரு நோக்கம். அந்த ஒரே ஒரு நோக்கத்தினால தான் வந்து பல இடங்கள் பயணம் பண்ணுறதுலாம்.
ம்.
ஒரு இடத்துல என்னால் இருக்க முடியாது. ஒரு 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 வாரம் ஒரு இடத்துல இருக்கிறதே பெரிய விஷயம்.
ம்.
பயணம் பட்டுக்கிட்டே இருக்கணும். அதுதான் என்னோட உயிரோட்டம்.
ம்.
பயணம் பண்ணுறது தான் என்னோட உயிரோட்டம்.
ம்.
அப்போது அந்த உயிரோட்டத்தை நான் கேதர் பண்ணிட்டு வரும்போது எனக்கு ஒரு எனர்ஜி கிடைக்குது, அதை யூஸ் பண்ண இது பண்ணுறேன். ஒருவேளை அந்த உயிரோட்டமே என்னோட வாழ்க்கை முறையாக இருந்ததுன்னா எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி நான் யோசிக்கும் போது தான், எந்த ஊருக்கு போகிறது, ஏதாச்சும் ஒரு ஊருக்கு போகணும், கண்டிப்பாக நகரமாக இருக்கவே கூடாது, டெவலப்டு ஏரியாவாகவே இருக்கவே கூடாதுன்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது தான் பல இடங்களுக்கு நான் சுற்றி பார்க்கும்போது ஜவ்வாது மலை அப்படின்றது வந்து ரொம்ப என்னை ஈர்த்துச்சு.
ம். ம்.
அந்த அளவுக்கு டெவலப் ஆகாத ஒரு மலை அது.
ம்.
ரொம்ப வசீகரமான பல அழகுகளையும் பல ஆச்சரியங்களையும் அமைதியாக மறைவாக வச்சிருக்கக்கூடிய ஒரு மலை அது. ஆஹ் ஒரு ஒற்றை மலைன்னு நம்ம சொல்ல முடியாது, ஒரு மலை தொடர்ச்சி.
ம். தொடர்ச்சி மாதிரி. ம்.
ஒரு மலை ஏரியா இருக்குன்னா ஒரு ஊர், மலை ஏரியா இருக்குன்னா ஒரு ஊர் அப்படின்னு. நம்ம மலைக்குள்ளே டிராவல் பண்ணிட்டு இருக்கிறதே நமக்கு தெரியாது.
ம்.
சாதாரணமாக நம்ம அந்த மலையை நோக்கி நம்ம போகிறோம் அப்படின்னா பெரிய மலையாக இருக்கும்.
ம்.
ஆனால் உள்ளே போனதுக்கப்புறம் மலை எங்கடா அப்படின்ற மாதிரி இருக்கும். ஏன்னா மலைகளுக்குள்ளே நம்ம டிராவல் பண்ணி போயிட்டு இருக்கோம் நம்ம பாட்டு.
ம்.
அதனால அந்த மலை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
ம்.
மனைவிக்கும் எனக்கு அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால இந்த இடத்துல நம்மளோட வாழ்க்கையை அமைக்கலாம் அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு நோக்கம். மூணாவது என்னோட லைஃப் ஃபார்முலா என்ன அப்படின்னா, ஒரு விஷயம் வேணும் அப்படின்றதுக்கு மாங்கு மாங்குன்னு ஒரு சில வருஷங்களை வெயிட் பண்ணி செயல்படுத்துகிற இது இல்லை.
ம்.
இந்த நான் ப்ரெசண்ட்டில் வாழ்கிற ஒரு ஆள்.
ம்.
பாஸ்ட்டும் கணக்கில் வைக்க மாட்டேன், ஃப்யூச்சரையும் நான் கணக்கில் வைக்க மாட்டேன். இந்த இந்த நிமிஷம் என்ன தோணுதோ அதை செஞ்சிடணும். அந்த மாதிரி தான் இப்போது அங்கேருந்து இங்கே இடம் பெயர்ந்தாச்சு. வீடையே மாறி அங்கே போயிட்டேன் நான்.
ம்.
நல்ல காற்று நல்ல தண்ணி வேணும், இயற்கையோட இயற்கையாக நான் வாழணும், மலைகளை பார்த்துக்கிட்டே வாழணும் அப்படின்றது.
பல பேரோட ஆசை.
ஒரு துணிச்சலம் வேணும் அப்படின்றத நம்ம சொல்லிக்கணும்.
ம்
ஏன்னா எக்கச்சக்கமான பற்றுகள் இருக்கு இல்லையா?
ம்
வீட்டில் ஆயிரம் கேள்வி வரும், பல விதமான கேள்விகள்.
ம்
இங்கே சென்னையில் இல்லாத உனக்கு இதுவா எல்லாம் கேட்குறாங்கல்ல.
ஆமாம்
உன்னோட மருத்துவத்துக்கு இங்கே தானே எல்லாமே இருக்கும், இங்கே தானே உனக்கு நிறைய பேர் சிகிச்சைக்கெல்லாம் வருவாங்க, வாழ்வாதாரத்துக்கு நீ என்ன பண்ண போற, பொருளாதாரத்துக்கு என்ன பண்ண போறேன்னு பல பல கேள்வி.
ஆமாம்.
இப்போ ரெண்டாவது விஷயம் ஆச்சுல்ல, ரெண்டாவது விஷயமும் ஃபர்ஸ்ட் ஃபார்முலாவும் செகண்ட் ஃபார்முலாவும் வாழ்க்கைக்காக எதை வேணாலும் தியாகம் பண்ணலாம் அப்படின்றது.
ம் ம்
இப்போ நான் அங்கே போனதுக்கப்புறம் எப்பவுமே எதையுமே வந்து ஒரு போக்கற்று அப்படின்ற மாதிரி நான் செய்ய மாட்டேன்.
ம்
ஏதோ ஒரு உள்ளுணர்வு நான் சொல்லும், இங்கே போனால் நம்ம இங்கே உனக்கு உனக்கான வேலை ஏதோ அங்கே இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லும் மறைமுகமாக.
ம் ம்
அதை அதை நான் நம்பி அதை அதை அது பின்னாடி கண்ணு மூடிட்டு போயிடுறது நான். அப்படி நான் போனதுக்கு விளைவா அங்கே அங்கே எனக்கு என்ன சோறு சமைய போகுதுன்னு எனக்கு தெரியலை.
ம்
ஆனால் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து எனக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு.
ம்
ஏன்னா அங்கே இருக்கிற எல்லாருமே வந்து என் கூட அந்த மாதிரி இன்ட்ராக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்
சரி, எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனை இருக்குது, சரி இதில் சரி பண்ண முடியுமா, எப்போ நீங்கள் வந்து சிகிச்சையை கொடுக்க ஆரம்பிக்க போறீங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப இது பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போது நம்ம காரண காரியம் இல்லாமல் இங்கே வரல அப்படின்றது எனக்கு அப்புறமா தான் தெரியும். இப்போ மனசு வந்து நம்ம க கரெக்டாக ஜிபிஎஸ் மாதிரி க வழி காட்டியிருக்கு
ம்
அப்படின்றத நான் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டேன். பயணமும் வந்து அப்படிதான். பயணத்தில் நான் வீட்டையே தூக்கிட்டு கிளம்பியிருக்கேன், வீட்டையே தூக்கிட்டு இடம் பெயர்ந்திருக்கேன் அப்படின்றத நான் புரிஞ்சுக்கிறேன். இப்போ அங்கேருந்து என்னென்ன செயல்பாடுகளோ இதுக்கப்புறம் எல்லாம் ஒரு விருப்பமாக இருக்குது. பல வேலைகள் வந்து அங்கே செய்ய வேண்டியிருக்குது. அங்கே இருக்கக்கூடிய நபர்களை வந்து நிறைய நிறைய பேருக்கு விழிப்புணர்வு இல்லை, நிறைய பேருக்கு இல்லை, யாருக்குமே விழிப்புணர்வு இல்லை. நிறைய விழிப்புணர்வு கொண்டு போய் சேர்க்கணும். அதுக்காக தானே நம்ம செயல்பட்டுட்டே இருக்கிறோமே. எந்த வேலையுமே வேணாம்னு சொல்லிட்டு நம்ம இது இறங்கி செய்யறதே வந்து அதுக்காக தானே.
இன்றைய காலகட்டத்தில் ட்ராவல் பண்ணக்கூடிய அவேர்னஸ் வந்து நிறைய பேருக்கு வந்துடுச்சுன்னு நினைக்கிறேன். இந்த ரீல்ஸ் மூலமாக இருக்கட்டும், அந்த தைரியம்ன்ற ஒரு விஷயமா இருக்கட்டும், நிறைய பேர் ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சாங்க. யாரும் போய் வீட்டிலே உடங்கி கிடக்கிறதுலாம் கிடையாது. கோவிடுக்கு அப்புறம், கோவிடுக்கு முன், கோவிடுக்கு பின்ன்ற நிறைய விஷயங்கள் மாறிடுச்சு. இப்போ ட்ராவல் பண்ணுறாங்க. பட் ஏன் ட்ராவல் பண்ணணுன்ற ஒரு முக்கியமான ஒரு விஷயம் ஒன்று இருக்குல்ல, அது இந்த நபர் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் சொன்னாதான் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. அதை ஷேர் பண்ணணுன்றதுக்காக தான் இந்த விஷயம் உங்கள்கிட்ட கேட்டோம். குறிப்பாக அந்த ஒரு விஷயம் சொன்னீங்க ப்ரோ, அது தேங்கி நிற்கிற விஷயம், தேக்கமற்ற விஷயம்.
ஆமாம், எது ஒன்றும் தேங்குச்சு அப்படின்னா கெட்டு போயிடும்.
ஆமாம்,
எது ஒன்றும் ஓடிட்டு இருக்குதோ அதுதான் உயிரோட்டமாக இருக்கும்.
இது ஆட்டோ பின்னாடியே எழுதலாம்னு நினைக்கிறேன்.
அதனால இதுதான் உண்மை, இதுதான் இயற்கையோட விதி.
ஆமாம். ம் ஆமாம்.
நம்மளே ஓடிட்டே இருக்கணும். ஒரு இடத்துல நீங்கள் நிலச்சி நிற்கணும் அப்படின்னா நீங்கள் ஓடிட்டே இருக்கணும், அதாவது உழைச்சிக்கிட்டே இருக்கணும்.
ம்
உழைச்சிட்டே இருந்தீங்கன்னா தான் ஒரு இடத்துல நீங்கள் நிற்க முடியும்.
ம்
அப்போது யார் ஒரு இடத்துல தேங்குறாங்களோ எல்லாமே ஓட்டம் தான். தேங்கினா கெட்டு போயிடும், தேங்கினா நோய், கழிவு தேக்கமே நோய், நீக்கமே சிகிச்சை. அப்போ நீக்கம் ப பயணமாக மாறுதுல்ல, அது ஒரு தெரப்பியாக மாறுதுல்ல.
ம்
டிராவல் தெரப்பி நம்ம யூடியூப் சேனலில் இருக்குது, ஹீல் வித் பிரகாஷ் அப்படின்ற ஒரு யூடியூப் சேனலில் டிராவல் தெரப்பின்னு சொல்லிட்டு ஒரு பத்து பார்ட்டு போட்டு வச்சிருக்கேன்.
ஆமாம். ஓ, அப்படியா?
ஒன்பது வீடியோ வரைக்கும் பயணத்தை பத்தி நான் பேச மாட்டேன், உள்நோக்கிய பயணமா இருக்கும் அது.
ஆஹா.
நிறைய விஷயங்கள், உணர்ச்சிகள், உணர்வுகள் பத்திலாம் நான் பேசியிருப்பேன்.
ஓகே. ம்.
ஆஹ் அதை நான் இப்போ நான் திருப்பி எடுத்து நான் கேட்டேன் அப்படின்னா எனக்கே அது புதுசாக தான் இருக்கு.
ம்.
பத்தாவது பாட்டில் தான் என்னோட ஒரு முதல் பயணத்தோட சில அனுபவங்களை நான் பகிர்ந்திருப்பேன்.
ஓ.
யார் வேணாலும் அந்த டிராவல் தெரப்பியை போய் நீங்க பொறுமை கேட்கலாம். பொறுமை கேட்டுட்டு அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், கருவிகள் சாராம பயணம் பண்ணுங்கன்றது என்னோட வேண்டுகோள்.
ம்.
ஏன் இப்ப இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு கண் பார்வை மங்கிட்டு இருக்குது தெரியுமா? கண் பார்வையும் மெமரி பவரையும் ஏன் மங்கிட்டு இருக்குது தெரியுமா?
இந்த யூஸ் பண்ணுற கேஜெட்ஸோட லைட்ஸால.
கருவிகளை நம்புறா நம்புறாங்க. ஒரு அழகான காட்சியை அவங்க பாக்குறாங்க அப்படின்னா உடனடியா மொபைல் ஃபோன் வந்துடுது.
ம்.
மொபைல் ஃபோன் இருந்தது. அந்த அந்த கண்ணுக்கு என்னதான் வேல்யூ கொடுக்குறாங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியவே இல்லை.
ம்.
காட்சியை படம் பிடிக்கலாம், அதை நான் தவறுன்னு நான் சொல்லலை.
ம்.
காட்சியை பணம் மட்டும்தான் பிடிக்கிறது தவறு இல்லை. கண்கள் எதுக்காக நமக்கு வழங்கப்பட்டிருக்கு? அதுக்கு மனம் இல்லை, கருவிகளுக்கு மனம் இல்லை.
ம்.
நீங்க கண்கள் வழியா ஒரு விஷயத்த உள்வாங்குறீங்க அப்படின்னா அது உங்களோட மனசை குளிர்விக்குது, மனசுக்கு உயிரோட்டம் கொடுக்குது.
ம்.
ஒரு பெரிய மலையை பார்க்கும்போது உங்களுக்குள்ள ஒரு புத்துணர்ச்சி வருது இல்ல?
ம்.
நீங்க ஒன்றும் இல்லை, இப்ப கடல் கடல் ரொம்ப நீண்ட நாளுக்கு அப்புறம் கடல் கிட்ட போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடலை பார்த்த உடனே ஒரு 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 சின்ன சந்தோஷம் ஒன்று வந்துடும்.
ம். ம்.
ஏன்? அந்த கடல்ல இருக்கக்கூடிய ஆற்றல் நம்ம கண்கள் வழியா மனசுக்குள்ள போகுது, ஆற்றலா போகுது. அந்த ஆற்றலை நம்ம உள் வாங்கணுன்றதுக்காக மொபைல் ஃபோன்.
ம். ம்.
அதே மாதிரி டிராவல் பண்ணிட்டு இருக்கும்போது காதில் ஹெட்செட் போட்டுக்கிட்டு கேட்ட பாட்டியெல்லாம் திருப்பி கேட்டுட்டு இருக்க வேண்டாம்.
ம்.
காதை புது புது சத்தங்களை வந்து கேட்கணும். பறவைகளோட சத்தங்கள், என்னென்ன சத்தங்கள் கேட்குதுன்றதை நம்ம காதுகளால் உள்வாங்கணும். மூக்கால நுகர நுகரணும். ஐம்புலன்களால இது எல்லாத்தையும் வந்து உள்வாங்கணும். எனக்கு அங்க போய் நான் நான் எனக்கு பிடிச்சது தான் நான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடாது.
ம்.
அங்க என்ன கிடைக்குதோ அதை நம்ம ரசிச்சு ருசிச்சு சாப்பிடணும். எக்ஸ்ப்ளோர்ல தெளிவா இருக்கணும்.
ம்.
டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான விஷயங்களை, புதுமை சொன்னோம் இல்லையா, புதுமை புதுமையான புதுமையான விஷயங்களை நம்ம இது பண்ணணும்.
ம்.
சாப்பிட்டு பார்க்கணும், காதால கேட்கணும், பார்க்கணும், எல்லாம் பண்ணணும். இப்போ கருவிகளை சாராம ஸோ வழி தெரியல அப்படின்னா கூட யாருக்கிட்டாச்சும் கேட்கலாம். மனிதர்கள் கிட்ட பேசினால நாலு பேர்கிட்ட பேசுன மாதிரி இருக்குல்ல, கூகுள் மேப்பை கிட்ட கேட்கறத விட, பேசுறதை விட.
ம்.
ஸோ இந்த மாதிரிலாம் வந்து நம்ம பயணம் பண்ணணும். இதுக்கு வந்து அவன் அட்டவணையெல்லாம் எதுவும் கிடையவே கிடையாது. நீங்கள் நான் ராவாக பயணம் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு போக்கற்ற பயணம், ரொம்ப ஆடம்பரமாக இல்லாமல், ரொம்ப அறிவால் நான் பிளான் பண்ணாமல் அன்பிளான்டாக நான் ஒரு பயணம் பண்ணுறேன் அப்படின்னா அந்த பயணம் உங்களை ஆட்டோமேட்டிக்காக வழி நடத்தி கொண்டு போகும், சூப்பராக வழி கொண்டு கொண்டு போகும்.
ம்.
யாருக்காவது அனுபவம் இருந்தது அப்படின்னா அவங்க தாராளமாக ஷேர் பண்ணணும்
ஷேர் பண்ணலாம். ஆக லைஃப்பில் யாராச்சும் தேங்கி நிற்கிறீங்க, எங்கே போகிறேன்னு தெரியலன்னா உடனே பேக் எடுத்து எங்கே ட்ராவல் பண்ணுங்க, அதான் சொல்லுவார்.
கண்டிப்பாக. நாளைக்கு நான் எங்கே எங்கேயாச்சும் ஸ்டாக்னேட் ஆகி நின்றுட்டேன் அப்படின்னா ஒட்டு மொத்த விஷயத்தையும் அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டு பேக் எடுத்து கிளம்பிடுவேன். எங்கேயாச்சும் கிளம்பிடுவேன். எங்கே அதெல்லாம் கிடையவே கிடையாது. திரும்பி வரும்போது புதுசாக புது ஆளாக வருவேன் நான். ஃபர்ஸ்ட்லேருந்து பயங்கரமாக ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சேன்.
இதே மாதிரி நிறைய விஷயங்களை தொடர்ச்சியாக பேசலாம், ஷேர் பண்ணலாம். இவ்வளோ நேரம் இந்த விஷயம் நீங்கள் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி.